அரசு போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்கள் போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என தூத்துக்குடி மாவட்ட ஓய்வு பெற்ற நகராட்சி ஊழியர்கள் சங்க தலைவர் சைவத்திரு கீதா செல்வ மாரியப்பன் வேண்டுகோள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஒன்பதாம் தேதி முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வேலை நிறுத்த போராட்டத்தால் பொங்கல் பண்டிகை விடுமுறைக்கு சொந்த ஊருக்கு திரும்பும் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள சிஐடியு, அண்ணா தொழிற்சங்கம் உள்ளிட்ட தலைவர்கள் போராட்டத்தை கைவிட்டு உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும், தங்களின் கோரிக்கைகளை அரசுடன் பேசி சுமூக தீர்வு காண வேண்டும் என தூத்துக்குடி மாவட்ட ஓய்வு பெற்ற நகராட்சி ஊழியர்கள் சங்க தலைவர் சைவத்திரு கீதா செல்வ மாரியப்பன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
ஜெய் பராசக்தி, ஜெய் ஹிந்த். சிஎன்டிசி தலைவர் மதிப்புக்குரிய சவுந்தரராஜன் அவர்களுக்கும், அண்ணா தொழிற்சங்க தலைவர் அவர்களுக்கும், ஏனைய அனைத்து தொழிற்சங்க தலைவர்களுக்கும் ஓய்வு பெற்ற நகராட்சி காவல்துறை அரசு ஊழியர் சங்க தலைவர் என்ற முறையிலே அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன். ஞானப்பால் அன்னை பராசக்தி ஒட்டிய திருஞான சம் திருநாவுக்கரசரின் கூற்றின்படி முறை செய்து காக்கும் மன்னர் மக்களுக்கு இறை என்று கருதப்படுவார் என்ற கூற்றின் அடிப்படையிலே தங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை தான். இருப்பினும் அரசுக்கு கால அவகாசம் கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உள்ள காலகட்டம் நெருக்கடியான காலகட்டம். பொங்கலுக்கு நம்முடைய சகோதர மகளுக்கு செய்முறை செய்யக்கூடிய, அவர்கள் வாழ்வில் மதிப்பளிக்கக்கூடிய மிக முக்கியமான தருணங்கள் அதுவும் ஒன்று. ஆகவே அதனை கருத்தில் கொண்டு அரசியல் ஆக்காமல் இதனை சுமூகமான முறையிலே தீர்வு காணும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.